என்ன அச்சு, கடையெல்லாம் புதுசா போட்டிருக்க போல.
ஆமா, நானும் சும்மா பேசி பார்த்தேன்.
ம். சரி.
அதனாலதான் வரவங்க போறவங்க எல்லாம் சும்மா பொறணியை தானே பேசிட்டு இருக்காங்க. கடையை போட்டு கல்லாவை கட்டுமே தான் இட்லி கடை. பாத்தியில தலைவர் பேரு, தலைவர் சொன்ன பேரு ஜெயக்கடா இட்லி கடை.
ஆ.
எப்படி?
அமோகமா இருக்கு. சரி, ஃபர்ஸ்ட் என்ன பேச போற?
நான் ஒன்னும் பேச மாட்டேன்ப்பா.
ம்.
நீங்க வழக்கம் போல எங்க தலைவர் கை வச்சா குத்தம், கால் வச்சா குத்தம், அது சொன்னா லொட்டை, இது சொன்னா சொட்டன்னு தூக்கிட்டு வருவீங்களே.
ம். ஆமா.
அப்படி ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
ஆ.
அதுக்கு எப்படியெல்லாம் முட்டு கொடுக்க முடியுமோ அப்படியெல்லாம் நான் முட்டு கொடுத்து மனசை தேத்திப்பேன்.
சரி, நீ முட்டு கொடு. ஆனா வந்து இப்போ உங்க தலைவரை பத்தி நான் பேசல. தவெகவோட தலைவர் இருக்கார்ல விஜய், அவர் வந்து ஜனநாயகன் சொல்லிட்டு கடைசியா ஒரு படம் நடிக்கிறேன்னு நடிச்சாரு.
ஆமா
ஆனா அந்த படத்தையும் நீங்க ஒழுங்கா ரிலீஸ் பண்ண விடாம ஆக்கிட்டீங்க பாத்தீங்களா?
ஆமா, இல்ல எனக்கு புரியல.
ம்.
என்னமோ எங்க தலைவர் தான் படத்தோட அது என்ன சொல்லுவாங்க, ரீல் போட்டியா, அதை வாங்கி வச்சுக்கின்னு படம் ரிலீஸ் பண்ண விடாம தடுக்கிற மாதிரில பேசின்னு இருக்க.
ம்.
அது தணிக்கை குழு வந்து அந்த சர்டிபிகேட் கொடுக்கலப்பா.
ம்.
அது கொடுத்தாதானே படத்தை ரிலீஸ் பண்ண முடியும்.
இல்ல, அந்த தணிக்கை குழுக்கே நீங்க தான் சாவி கொடுத்து திருகுறீங்க. அந்த தணிக்கை குழு டான்ஸ் ஆடுன்ற மாதிரி நான் சொல்லல, சோசியல் மீடியாஸ் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
தம்பி தம்பி, தணிக்கை குழு எங்களுக்கு கீழே இல்லப்பா, ஒன்றிய அரசு கீழே இருக்கு.
ம்.
நீங்க ஏதாவது கேட்கணும் அப்படின்னா அந்த சைடு போய் கேளுங்க.
இல்ல, அதே சென்ட்ரல்ல இருந்தா ஒருத்தர் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு விஜய்க்கு.
யாரு
இந்த காங்கிரஸ் கட்சியோட வியூக வகுப்பாளர் இருக்காருல்ல,
யாரு இந்த பிரவீன் சக்கரவர்த்தியா?
அவர் தான் வந்து ஒரு தீய சக்தி பண்ற வேலை தான் இதெல்லாம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. யாரும் தீய சக்தி தான் தெரியல.
தம்பி, இந்த வேலையெல்லாம் வேண்டாம்.
ம். ம்.
அவரு சும்மாவே இருக்க மாட்டாரு போல் இருக்கு. இப்படிதான் போன மாசத்துல ஒரு தடவை போய் அந்த தலைவரையே மீட் பண்ணிட்டு வந்தாரு.
ம்.
இப்ப என்னன்னா எங்களுக்கு எதிராவே கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காரு. இந்த போற போக்க பார்த்தா
போற போக பார்த்தா இப்படி இருக்க கை அப்படியே நழுவிடும்க்கா.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல.
ம்.
இது வெறும் சட்டமன்ற தேர்தல்பா, அடுத்து பாராளுமன்ற தேர்தல் வருதுல்ல, அதுல எங்களுடைய தயவு அவங்களுக்கு தேவை.
ம். ம்.
அதனால இதெல்லாம் பெருசா நினைச்சு அந்த பக்கம் போக மாட்டாங்க.
ம்.
துச்சம் வேணா உதறி தள்ளிடுவாங்கப்பா.
சரி, உங்க கூட்டணி இந்த லட்சணத்துல இருக்கு. ஆனா உங்க எதிர்கட்சி கூட்டணி இருக்குல்ல, அந்த கட்சியில 4 நாள் வந்து பலம் கூட்டிட்டே இருக்குக்கா.
என்ன பழம்? கொய்யா பழமா வாழைப்பழமா?
மாம்பழம்க்கா, மாம்பழம்.
அதுவே ரெண்டா மூணா பிரிஞ்சு கிடக்கு. மகன் தானே இந்த பக்கம் வந்திருக்காரு.
ம்.
அப்பாவை எப்படியும் நாங்க இழுத்துருவோம்ல, தூண்டில் போட்டாச்சு. இன்னும் மீன் மாட்டல, மீனுக்காக வெயிட்டிங்.
அக்கா, அது மீன் இல்ல, அது வந்து மிகப்பெரிய திமிங்கலம். அதை பிடிக்கிறதுலாம் தூண்டில் போடக்கூடாது, வலை தான் விரிக்கணும்.
தம்பி, எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சாச்சுப்பா.
ம்.
எப்படி பிடிக்கிறோன்றத மட்டும் பாரு.
சரிக்கா, உங்க அரசு வந்து ஒரு அறிவிப்பு விடுத்தாங்க
என்ன அறிவிப்பு?
அக்கா. டாஸ்மாக்ல பாட்டில் வாங்குறாங்க மது பிரியர்கள், வாங்கி குடிச்சிட்டு அந்த பாட்டில திருப்பி கொடுத்தா 10 ரூபா தரப்படும்னு நீங்க சொன்னீங்க.
ஆமா, அப்படி சொல்லிருக்க மாட்டோம்ப்பா.
ஆ,
வந்து பாட்டில் வாங்குனீங்கன்னா பாட்டிலுக்கு 10 ரூபா கொடுத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருப்போம்.
அப்படி சொல்லுங்க, ஓகே. ஆனா நீங்க வந்து இப்படிதான் சொன்னீங்க. அதுக்கு மது பிரியர்கள்லாம் பாட்டில குடிச்சிட்டு பத்திரமா அந்த பாட்டில கொண்டு வந்து உங்க டாஸ்மாக்ல கொடுத்தாங்க. அதுக்கு டாஸ்மாக் ஊழியர்கள் என்ன பண்றாங்க, அந்த 10 ரூபா கொடுக்கறது பதிலா 2 ரூபா மதிப்புல ஒரு மிச்சர் பாக்கெட்டை கொடுத்து அனுப்பிச்சு விடுறாங்கக்கா. ஏக்கா, பாட்டிலுக்கு 10 ரூபா தான் வாங்குறேன், அட்லீஸ்ட் கொடுத்த பாட்டிலுக்கு 10 ரூபா கொடுத்தாவாச்சும் என்ன ஆகும் உங்களுக்கு?
என்ன மிச்சர் 2 ரூபான்ற இந்த பாருப்பா, அந்த ஓமப்பொடி இருக்கு, அதுல காராமந்தி இருக்கும், அதுல வேர்க்கடலை இருக்கும், கருவேப்பிலை போடணும், மசாலா போடணும். நீங்க கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா 10 ரூபாயை தாண்டி இருக்கும். சரியா? அதுல எவ்வளவு ஐட்டம் இருக்கு, எவ்வளவு செலவாகும் தெரியுமா? நீ என்னன்னா ஆஃப்டர் ஆல் 2 ரூபா மிச்சருன்ற அந்த மிச்சரை வாங்கி தின்ட்டு போவியா? அதை விட்டு தலைவரை குறை சொல்ல வந்துட்டான்.
யோ, எங்க தெருல இருக்க கடையிலே மிச்சர் பாக்கெட் வந்து 5 ரூபா தான். நீ 2 ரூபா கொடுத்துட்டு மீதி 8 ரூபாய் வந்து ஆட்டையை போடுற.
தம்பி, இது திராவிட ஆட்சி, நீ சொல்றதுக்கெல்லாம் இங்க ஒண்ணுமே கிடையாது. கிளம்பு கிளம்பு.
அக்கா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கிற, நீ எப்படி இருக்கிற?
சிறப்பான செய்தியோட நல்லா இருக்கேன்.
என்ன செய்தி சிறப்பா?
சிறப்பா ஃபர்ஸ்டே அடிக்கலான்ட்டு தான்.
நீ முதல்ல சொல்லு, அது சிறப்பா செருப்பான்றதை நாங்க முடிவு பண்ணிக்கிறோம்.
சரி சரி சரி. செந்தில் பாலாஜி கூட இப்ப அரெஸ்ட் ஆனார்ல, அந்த மாதிரி வரிசையில KN இருக்காராமே, அரெஸ்ட் ஆயிருவாரோ?
ஆமா, அதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம செந்தில் பாலாஜி அண்ணனே ஏதோ ஒரு வழக்குல அரெஸ்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் ஒரு நியாயமான மனிதன்னு வெளியே வந்துட்டார்ல.
ரொம்ப நியாயம்.
அதுதான் அந்த மாதிரி இவர் ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு சொல்லி இவரை கைதே பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் இந்த எதிர்கட்சிக்காரங்க பரப்புற சதிமா. தேர்தல் வேற வரப்போகுது, திருச்சி அவரோட கோட்டைல, அதுல ஓட்ட போடலாம்னு நினைச்சு இந்த மாதிரி வதந்தியெல்லாம் பரப்பி விடுறாங்க. அது நடக்காது.
அதே மாதிரி தேர்தல் வேலை வரப்போது, கொஞ்ச நாள் உள்ள இருந்துட்டு வாங்க அப்படின்னு கூட சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதையும்
இங்க பாத்தி இல்ல இல்லையா, எங்க தலைவர் கையில தான் சட்டமே இருக்கு. எங்களுக்கு சாதகமா என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் மாத்திப்போம். அதனால இந்த மாதிரி பூச்சாண்டிக்கெல்லாம் பயப்பட அதுக்கு தேவையே இல்லை எங்களுக்கு.
சரி, ஆதவ் அர்ஜுனாவை விட வந்து அரசியல் அறிவு விஜய்க்கு கம்மி தான் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் பேசியிருக்காரு. அவரு கொஞ்சம் அரசியல் அறிவு அதிகமா இருந்துச்சுன்னா வேற கட்சியில இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லி நான் பேசல, விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
அம்மா, இவரு சமூக நீதி கூட்டணியில இருக்காரு. அது சமூக நீதி கட்சி, மக்களுக்கு சமூகத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட எங்க கூட கை கோத்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இதை விட்டுட்டு அவர் வேற எங்க போவாரு? அவர் என்னமோ தளபதி தவெக தலைவர் விஜயை பத்தி பேசினது உண்மையா பொய்யான்ற ஆராய்ச்சிக்குள்ள நம்ம போகணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்க தொண்டர்களுக்கே தெரியும் எது உண்மை எது பொய்ன்னு. அதை ஏத்துக்க முடியாம எங்கால போட்டு அடி அடி நடிக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு விமர்சனம் சொன்னாலும் ஏத்துக்க மாட்டாங்க, இது இல்ல அப்படி மாத்துக்கனாலும் ஏத்துக்க மாட்டாங்க. எவன் சொல்றானோ அவங்களுக்கே கிடைக்க வருவாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதனால தவெக தொண்டர்கள் சொல்றதெல்லாம் நாங்க பெருசா எடுத்துக்க மாட்டோம்.
அதே தவெக தொண்டர்கள் தான் வந்து நீங்க தற்குறி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, அந்த தற்குறிகள் 2026ல உங்களுக்கு என்ன ஆப்பு வச்சிருக்காங்க அப்படின்றதையும் பாத்துருவோமே.
<laughs> அவங்க எல்லாம் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு எங்க தலைவர் போயிட்டே இருப்பாரு. இன்னும் எங்க தலைவரை பத்தி தெரியலப்பா இந்த குழந்தைக்கு.
சரி, அதை விட எல்முருகன் அவர்கள் வந்து ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காரு. இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ வந்து திமுகக்கு ஒரு எச்சரிக்கை, பார்த்து இருந்துக்காங்கப்பா அப்படின்ட்டு.
எம்மா, நாங்க மக்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, இஸ்லாமியர்களுடைய பாதுகாப்பை கருத்துல கொண்டு தீபம் ஏத்த வேணாம்னு சொன்னோம். நேத்து ஏதோ நீதிமன்றத்துல தீபம் ஏத்திக்கலாம் தீர்ப்பு வந்துருச்சு போல இருக்கு. ஏதோ சொன்னாங்க ஏத்துங்க, நாங்க விட்டுட்டு அமைதியா இருக்கோம். சும்மா சும்மா எங்களை போட்டு நோண்டுனா எப்படி? மக்கள் யாரும் நிம்மதியா இருக்கக்கூடாது, அடிச்சுக்கிட்ட சாவணும் தான் எதிர்கட்சியெல்லாம் நினைக்கிறது போல் இருக்கு. ஆனா நாங்க அப்படி கிடையாது. மக்கள் எல்லாம் ஒத்துமையா இருக்கணும், மத நல்லிணக்கத்தோட இருக்கணும்ன்றதுக்காக இந்த மாதிரி முன்னேற்பாடுகள்லாம் பண்றோம். புரிய மாட்டேங்குது இந்த மக்களுக்கு.
அதாவது ஏதோ ஒரு தீர்ப்பு அப்படிதானக்கா?
எம்மா நீ வேற, நீதிபதி கொடுத்த தீர்ப்பெல்லாம் நான் விமர்சிக்கலமா, தீர்ப்பு வந்திருக்கு, அதை நாங்க ஏத்துக்கிறோம், அவ்வளவுதான்.
வணக்கம்க்கா.
வணக்கம் தம்பி.
என்னக்கா இது, நீங்க வந்து நிறைய விஷயத்துல வந்து நிறைய பேருக்கு வந்து முட்டு கொடுப்பீங்களாமே, கேள்விப்பட்டிருக்கேன்.
தம்பி அதெல்லாம் கிடையாதுப்பா, மக்களுக்கு உண்மையை எடுத்து சொல்றேன், அவ்வளவுதான். அதை போய் முட்டுன்னு பேசுறாங்க.
உண்மையை எடுத்து சொல்றீங்க, ஓகே. ஒருத்தரை ஏன் போட்டு இப்படி வந்து நீங்க வந்து தாக்கு தாக்குன்னு தாக்குறீங்க? ஜனநாயக படம் வெளியே விடாம பண்ணிட்டீங்க போலயே.
தம்பி அதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இப்பதான் ஒருத்தன் வந்தான், அவன்கிட்ட விலாவரியா சொன்னேன், அது தணிக்கை குழு மத்திய அரசு கையில இருக்குப்பா, அதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல.
இல்லக்கா, அதுக்கும் சிவப்பு பூதத்துக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கிறதுனால தான் படம் வரலன்னு வெளியே பேசிக்கிறாங்க.
எப்பா அப்படி பார்த்தா இந்த பராசக்தி படத்துக்கு கூட தான் இன்னும் தணிக்கை குழு சான்றிதழ் கொடுக்கல. அதுவே ரிலீஸ் ஆகுமா ஆகாதான்ற சந்தேகத்துல இருக்கு. எங்க ப்ரொடக்ஷன்ல வர படத்துக்கே நாங்க அப்படிப்போமே.
கரெக்டு தான். ஆனா வந்து நீங்க ஜனநாயகத்தை பத்தி கேள்வி கேட்டாலே உங்க சின்னவர் வந்து பயந்து ஓடுறாரேக்கா.
எப்பா அதெல்லாம் இல்ல, அடுத்த மீட்டிங் இருக்கு இன்னைக்கு. இந்த பொங்கல் பரிசெல்லாம் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க இல்லையா?
அந்த ஸ்டிக்கர்லாம் ஒட்டுவீங்கல்ல?
அதெல்லாம் இல்லப்பா, மக்களுக்காக கொடுக்குற பரிசு பொருள் அது. அதுல எங்க தலைவர் போட்டோ போட்டு கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்கு? 3000 ரூபாய் காசு, வேட்டி, சேலை, கரும்பு, அரிசி, வெல்லம்னு வாங்குறீங்கல்ல, ஒரு போட்டோ போட்டா என்ன?
அது எங்க வரி பணத்துல தானே கொடுக்குறீங்க. ஏதோ உங்க வீட்டு சொத்து இன்ப நிதி உதயநிதி அவங்க சொத்துல இருந்து கொடுக்குற மாதிரிலாம் பண்றீங்க.
தம்பி தம்பி இதெல்லாம் தேவையில்லாத விஷயம், சொல்றத கேளு சரியா? சின்ன ஒரு கையால அந்த பரிசை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக சரி பிரசுதானே அப்புறமா சந்திச்சுக்கலாம்னு சின்னவர் கிளம்பி போயிட்டாரே தவிர
அவர் என்னமோ விஜய பார்த்து ஓடின மாதிரி தான் பேசிக்கிறாங்க.
அதெல்லாம் இல்லப்பா, மக்களுக்காக வந்தாரு. தவெக தலைவர் பேரை கேட்டு ஒண்ணும் ஓடல. இப்படிதான் பொய்ய சொல்லிக்கிட்டு திரியுறீங்களே.
சரிக்கா, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க தான் மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா முன்னாடி போய் குரல் கொடுப்பீங்களே.
ஆமா, அதுல என்ன சந்தேகம்?
திருப்பூர்ல ஒரு கோயில் இடிக்கிறாங்க, அதை பத்தி எதுவுமே வாயே திறக்கல நீங்க.
இல்லப்பா, அதுவே சர்ச்சோ இல்ல மசூதியா இருந்தா முன்னாடி நின்னு போராடி இருப்போம்ப்பா. கோவில் தானே, அதான் விட்டோம்.
கோயில் தானே அப்படின்ட்டு அதை பண்ணா கூட நீங்க பரவாயில்ல, அதுக்கு சப்போர்ட்டா வந்து நிக்கிறவங்கள நீங்க கைது பண்றீங்களே, அது என்னது?
அது எப்படி தம்பி மத கலவரத்தை ஏற்படுத்த மாட்டாங்க? இந்த கோயிலை இடிக்காதீங்க அப்படின்னு போராட்டம் பண்ணா அங்க இருக்க இஸ்லாமியர்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ மனசு புண்படும் இல்லப்பா.
எது அக்கா, அங்க பெரும்பான்மையர் வந்து கஷ்டப்படுறாங்களே, அது உங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்போ?
நாங்க சிறுபான்மையினர் காவலர் தம்பி, அதனால அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா முன்னாடி நின்னு குரல் கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே ஓகே. முட்டு கொடுக்கலாங்க்கா, எவ்வளோலாம் முட்டு கொடுக்க கூடாதுக்கா.
தம்பி கிளம்பு, கடையை சாத்துற நேரம் வந்துருச்சு.